இஸ்கான் கோயமுத்தூர் சார்பாக தீய பழக்கங்கள் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கீதா தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சி தவ திரு பக்தி வினோத சுவாமி மகராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட்டு வரும் இஸ்கான் கோயமுத்தூர் பல ஆண்டுகளாக ஆன்மீக நெறிமுறை மற்றும் மதிப்பு அடிப்படையிலான கல்வியை இளம் தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றி வருகிறது பண்டைய இந்திய குறிப்பாக பகவத்கீதையின் கருத்துக்கள் இன்றைய சமுதாயத்திற்கு எவ்வளவு பொருத்தமானவை என்பதை எடுத்துரைக்கும் நோக்கில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை இஸ்கான் நடத்தி வருகிறது இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்காக கீதாதான் என்ற சிறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கீதாதான் நிகழ்ச்சியின் மைய கருத்தாக இன்றைய குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் எதிர்கொள்ளும் போதைப் பொருள் பழக்கம் மட்டுமின்றி மொபைல் போன் சமூக ஊடகம் ஆன்லைன் விளையாட்டு போன்ற நவீன வாழ்க்கையின் அடிமைத்தனங்களிலிருந்து எப்படி விலகி நிற்கலாம் எனும் தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்வு இஸ்கான் சார்பாக நடைபெற்றது நிகழ்வின் ஒரு பகுதியாக ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பல பள்ளிகளுக்கு நேரடியாக சென்று மாணவர்களுடன் கலந்துரையாடல் நடத்தினர் தொடர்ந்து இஸ்கான் வளாகத்தில் நடைபெற்ற கீதாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்வில் மாணவர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் மற்றும் கல்வி சமூக துறைகளைச் சேர்ந்த சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்றனர் இதில் மாணவர்களுக்கு போஸ்டர் வரைதல் வினாடி வினா உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்ட மற்றும் கலந்து கொண்ட மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் கீதா கிட் வழங்கப்பட்டது Yang ini, yang ini, yang Please invest in skills because that's only going to be a key differentiator. All right? In short, इनके इनके लिए, यार एक रणनीति नहीं लगता हूँ। नी के इनलाम बड़ी अपाराधकारण रहेगी। इनका अपना कार्य में तो ये है। ये आम और सीआईएल के लिए आते हैं मैन, मटीरियल, मनी, मेथड्स, इतनी नलापनी बिंग नलापनी रिसोर्सेज इतनी ஒரேன் இல்லையா சோ தான் நான் சொன்னேன் எங்களுக்கெல்லாம் நாள் ஆயிடுச்சு உங்களுக்கெல்லாம் years, It has evolved into a powerful movement. The chanting of the Hare Krishna Mahamantra. Children learn the chanting as we now do the grand it is the celebration recognition, Let us remember that not the end, but the beginning. We give it a conscious But proactively guide children with the strength of Gita wisdom. And the tools of self-reliance. What followed was a truly herculean effort. Great, wonderful. Capturing moments, smiles, effort, and transformation. The children of the Gansu Catalytic Parish. Behind this growth lies immense dedication. We offer our special gratitude to, to Her Grace Hemangi Radha Devi Dasi Mataji, the coordinator and guide.